ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம் சரணம். மன்னிய சீர் மார்கழியில்
மன்னிய சீர் மார்கழியில் மன்னிய சீர் மார்கழியில் மன்னிய சீர் மார்கழியில்.
கேட்டை இன்று மாநிலத்தீர்
கேட்டை இன்று மாநிலத்தீர் கேட்டை இன்று மாநிலத்தீர் கேட்டை இன்று மாநிலத்தீர்.
என் இதனுக்கு ஏற்றம்
என் இதனுக்கு ஏற்றம் என் இதனுக்கு ஏற்றம் என் இதனுக்கு ஏற்றம்.
எனில் உரைக்கேன்
எனில் உரைக்கேன் எனில் உரைக்கேன் எனில் உரைக்கேன்.
துன்னு புகழ் மாமறையோன்
துன்னு புகழ் மாமறையோன் துன்னு புகழ் மாமறையோன் துன்னு புகழ் மாமறையோன்.
தொண்டரடிப்பொடி ஆழ்வார் பிறப்பால்
தொண்டரடிப்பொடி ஆழ்வார் பிறப்பால் தொண்டரடிப்பொடி ஆழ்வார் பிறப்பால் தொண்டரடிப்பொடி ஆழ்வார் பிறப்பால்.
நான் மறையோர் கொண்டாடும் நாள்
நான் மறையோர் கொண்டாடும் நாள் நான் மறையோர் கொண்டாடும் நாள் நான் மறையோர் கொண்டாடும் நாள்.
தையில் மகம் இன்று
தையில் மகமின்று தையில் மகமின்று தையில் மகமின்று.
தாரணியீர் ஏற்றம்
தாரநீர் ஏற்றம் தாரநீர் ஏற்றம் தாரநீர் ஏற்றம்.
இந்த தையில் மகத்துக்கு
இந்தத் தையில் மகத்துக்கு இந்தத் தையில் மகத்துக்கு இந்தத் தையில் மகத்துக்கு.
சாற்றுகின்றேன்
சாற்றுகின்றேன் சாற்றுகின்றேன் சாற்றுகின்றேன்.
துய்யமதி பெற்ற
துய்யமதி பெற்ற துய்யமதி பெற்ற துய்யமதி பெற்ற.
மழிசைப் பிரான் பிறந்த நாளென்று
மழிசைப் பிரான் பிறந்த நாள் என்று மழிசைப் பிரான் பிறந்த நாள் என்று மழிசைப் பிரான் பிறந்த நாள் என்று.
நற்றவர்கள் கொண்டாடும் நாள்
நற்றவர்கள் கொண்டாடும் நாள் நற்றவர்கள் கொண்டாடும் நாள் நற்றவர்கள் கொண்டாடும் நாள்.
மாசிப் புனர்பூசம்.
மாசிப் புனர்பூசம் மாசிப் புனர்பூசம் மாசிப் புனர்பூசம்.
காண்மினின்று மண்ணுலகீர்.
காண்மினின்று மண்ணுலகீர் காண்மினின்று மண்ணுலகீர் காண்மினின்று மண்ணுலகீர்.
தேசு இத்திவசத்துக்கு.
தேசி இத்திவத்துக்கு தேசி இத்திவத்துக்கு தேசி இத்திவத்துக்கு.
இத்திவசத்துக்கு.
இத்திவசத்துக்கு இத்திவசத்துக்கு இத்திவசத்துக்கு.
ஏதென்னில்.
ஏதெனில் ஏதெனில் ஏதெனில்.
பேசுகின்றேன் கொல்லி நகர்கோன்.
பேசுகின்றேன் கொல்லி நகர்கோன் பேசுகின்றேன் கொல்லி நகர்கோன் பேசுகின்றேன் கொல்லி நகர்கோன்.
குலசேகரன் பிறப்பால்.
குலசேகரன் பிறப்பால் குலசேகரன் பிறப்பால் குலசேகரன் பிறப்பால்.
நல்லவர்கள் கொண்டாடும் நாள்.
நல்லவர்கள் கொண்டாடும் நாள் நல்லவர்கள் கொண்டாடும் நாள் நல்லவர்கள் கொண்டாடும் நாள்.
ஏறார் வைகாசி.
ஏறார் வைகாசி ஏறார் வைகாசி ஏறார் வைகாசி.
விசாகத்தின் ஏற்றத்தை.
விசாகத்தின் ஏற்றத்தை விசாகத்தின் ஏற்றத்தை விசாகத்தின் ஏற்றத்தை.
பாரோர் அறிய.
பாரோர் அறிய பாரோர் அறிய பாரோர் அறிய.
பகர்கின்றேன்.
பகர்கின்றேன் பகர்கின்றேன் பகர்கின்றேன்.
சீராரும் வேதம் தமிழ் செய்த.
சீராரும் வேதம் தமிழ் செய்த சீராரும் வேதம் தமிழ் செய்த சீராரும் வேதம் தமிழ் செய்த.
மெய்யன் எழில் குருகை.
மெய்யன் எழில் குருகை மெய்யன் எழில் குருகை மெய்யன் எழில் குருகை.
நாதன் அவதரித்த நாள்.
நாதன் அவதரித்த நாள் நாதன் அவதரித்த நாள் நாதன் அவதரித்த நாள்.
உண்டோ வைகாசி.
உண்டோ வைகாசி உண்டோ வைகாசி உண்டோ வைகாசி.
விசாகத்துக்கு ஒப்பொரு நாள்.
விசாகத்துக் கொப்பொரு நாள் விசாகத்துக் கொப்பொரு நாள் விசாகத்துக் கொப்பொரு நாள்.
உண்டோ சடகோபர்க்கு ஒப்பொருவர்.
உண்டோ சடகோபர்க்கு ஒப்பொருவர் உண்டோ சடகோபர்க்கொப்பொருவர் உண்டோ சடகோபர்க்கொப்பொருவர்.
உண்டோ திருவாய்மொழிக்கு ஒப்பு.
உண்டோ திருவாய்மொழிக்கொப்பு உண்டோ திருவாய்மொழிக்கொப்பு உண்டோ திருவாய்மொழிக்கொப்பு.
தென்குருகைக்கு உண்டோ.
தென்குருகைக்கு உண்டோ தென்குருகைக்கு உண்டோ தென்குருகைக்கு உண்டோ.
ஒரு பார்த்தனில் ஒக்குமூர்.
ஒரு பார்தனில் மொக்குமூர் ஒரு பார்தனில் ஒக்குமூர் ஒரு பார்தனில் ஒக்குமூர்.
இன்றைப் பெருமை அறிந்திலையோ.
இன்றை பெருமை அறிந்திலையோ இன்றை பெருமை அறிந்திலையோ இன்றை பெருமை அறிந்திலையோ.
இன்றை பெரும் அடி.
ஏழை நெஞ்சே.
ஏழை நெஞ்சே ஏழை நெஞ்சே ஏழை நெஞ்சே.
இன்றைக்கென் ஏற்றம்.
இன்றைக்கென் ஏற்றம் இன்றைக்கென் ஏற்றம் இன்றைக்கென் ஏற்றம்.
எனில் உரைக்கேன்.
எனில் உரைக்கேன் எனில் உரைக்கேன் எனில் உரைக்கேன்.
நன்றி புனை பல்லாண்டு பாடிய.
நன்றி புனை பல்லாண்டு பாடிய நன்றி புனை பல்லாண்டு பாடிய நன்றி புனை பல்லாண்டு பாடிய.
நம் பட்டர்பிரான் வந்துதித்த.
நம் பட்டர் பிரான் வந்துதித்த நம் பட்டர் பிரான் வந்துதித்த நம் பட்டர் பிரான் வந்துதித்த.
நல்லாணியில் சோதிநாள்.
நல்லாணியீர் சோதினாள் நல்லாணியீர் சோதினாள் நல்லாணியீர் சோதினாள்.
மாநிலத்தில் முன்னம்.
மாநிலத்தில் முன்னம் மாநிலத்தில் முன்னம் மாநிலத்தில் முன்னம்.
பெரியாழ்வார் வந்துதித்த.
பெரியாழ்வார் வந்துதித்த பெரியாழ்வார் வந்துதித்த பெரியாழ்வார் வந்துதித்த.
ஆனி தன்னில்.
ஆனி தன்னில் ஆனி தன்னில் ஆனி தன்னில்.
சோதி என்றால் ஆதரிக்கும்.
சோதி என்றால் ஆதரிக்கும் சோதி என்றால் ஆதரிக்கும் சோதி என்றால் ஆதரிக்கும்.
ஞானியர்க்கு ஒப்போர் இல்லை.
ஞானியர்க்கு ஒப்போரில்லை ஞானியர்க்கு ஒப்போரில்லை ஞானியர்க்கு ஒப்போரில்லை.
இவ்வுலகு தனில்.
இவ்வுலகுதனில் இவ்வுலகுதனில் இவ்வுலகுதனில்.
என்று நெஞ்சே.
என்று நெஞ்சே என்று நெஞ்சே என்று நெஞ்சே.
எப்போதும் சிந்தித்திரு.
எப்போதும் சிந்தித்திரு எப்போதும் சிந்தித்திரு எப்போதும் சிந்தித்திரு.
மங்களாசாசனத்தில்.
மங்களாசாசனத்தில் மங்களாசாசனத்தில் மங்களாசாசனத்தில்.
மற்றுள்ள ஆழ்வார்கள்.
மற்றுள்ள ஆழ்வார்கள் மற்றுள்ள ஆழ்வார்கள் மற்றுள்ள ஆழ்வார்கள்.
தங்கள் ஆர்வத்தளவு.
தங்கள் ஆர்வத்தளவு தங்கள் ஆர்வத்தளவு தங்கள் ஆர்வத்தளவு.
தான் அன்றி.
தானன்றி தானன்றி தானன்றி.
பொங்கும் பரிவாலே.
பொங்கும் பரிவாலே பொங்கும் பொறிவா பரிவாலே பொங்கும் பரிவாலே.
வில்லிபுத்தூர் பட்டர்பிரான் பெற்றான்.
வில்லிபுத்தூர் பட்டர்பிரான் பெற்றான் வில்லிபுத்தூர் பட்டர்பிரான் பெற்றான் வில்லிபுத்தூர் பட்டர்பிரான் பெற்றான்.
பெரியாழ்வார் என்னும் பெயர்.
பெரியாழ்வார் என்னும் பெயர் பெரியாழ்வார் என்னும் பெயர் பெரியாழ்வார் என்னும் பெயர்.
கோதிலவாம் ஆழ்வார்கள்.
கோதிலவாம் ஆழ்வார்கள் கோதிலவாம் ஆழ்வார்கள் கோதிலவாம் ஆழ்வார்கள்.
கூறுகலைக்கெல்லாம்.
கூறுகலைக்கெல்லாம் கூறுகலைக்கெல்லாம் கூறுகலைக்கெல்லாம்.
ஆதி திருப்பல்லாண்டு ஆனதுவும்.
ஆதி திருப்பல்லாண்டு ஆனதுவும் ஆதி திருப்பல்லாண்டு ஆனதுவும் ஆதி திருப்பல்லாண்டு ஆனதுவும்.
வேதத்துக்கு ஓம் என்னும் அதுபோல்.
வேதத்துக்கு ஓம் என்னும் அதுபோல், வேதத்துக்கு ஓம் என்னும் அதுபோல், வேதத்துக்கு ஓம் என்னும் அதுபோல்.
உள்ளதுக்கெல்லாம் சுருக்காய்.
உள்ளதுக்கெல்லாம் சுருக்காய், உள்ளதுக்கெல்லாம் சுருக்காய், உள்ளதுக்கெல்லாம் சுருக்காய்.
தான் மங்களமாதலால்.
தான் மங்களம் ஆதலால், தான் மங்களம் ஆதலால், தான் மங்களம் ஆதலால்.
உண்டோ திருப்பல்லாண்டுக்கு.
உண்டோ திருப்பல்லாண்டுக்கு, உண்டோ திருப்பல்லாண்டுக்கு, உண்டோ திருப்பல்லாண்டுக்கு.
ஒப்பதோர் கலைதான்.
ஒப்பதோர் ஒப்பதோர் ஒப்பதோர்.
கலைதான்.
கலைதான் கலைதான் கலைதான்.
உண்டோ பெரியாழ்வார்க்கு ஒப்பொருவர்.
உண்டோ பெரியாழ்வார்க்கு ஒப்பொருவர், உண்டோ பெரியாழ்வார்க்கு ஒப்பொருவர், உண்டோ பெரியாழ்வார்க்கு ஒப்பொருவர்.
தன் தமிழ் நூல்.
தன் தமிழ் நூல், தன் தமிழ் நூல், தன் தமிழ் நூல்.
செய்தருளும் ஆழ்வார்கள் தம்மில்.
செய்தருளும் ஆழ்வார்கள் தம்மில், செய்தருளும் ஆழ்வார்கள் தம்மில், செய்தருளும் ஆழ்வார்கள் தம்மில்.
அவர் செய்கலையில்.
அவர் செய் கலையில், அவர் செய் கலையில், அவர் செய் கலையில்.
பைதல் நெஞ்சே.
பைதல் நெஞ்சே, பைதல் நெஞ்சே, பைதல் நெஞ்சே.
நீ உணர்ந்து பார்.
நீ உணர்ந்து பார், நீ உணர்ந்து பார், நீ உணர்ந்து பார்.
அடியேன்.
அதிகமா.
ஸ்ரீ ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.